சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் 1 முதல் அமல். முதல் முறை ஊழியர்கள் ரூபாய் 15,000 ஊக்கத்தொகை பெறுவர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, பிரதமர் வேலைவாய்ப்பு திட்டத்தின் பயன்கள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 2027ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி வரை உருவாக்கப்படும் வேலைவாய்ப்புகளுக்கு கிடைக்கும். மேலும் ரூபாய் 99,446 கோடி மதிப்பிலான இந்த ஊக்கத்தொகை திட்டம் நாட்டில் 2 ஆண்டு காலத்துக்கு 3.5 கோடிக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். உற்பத்தி துறைகள் உட்பட பல துறைகளில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் நோக்கில் இத்திட்டம் வேலை அளிப்பவர்களுக்கு ஊக்குவிப்பை அளிக்கும். இத்திட்டம் முதல் முறை வேலையில் சேருபவர்களுக்கும் அவர்களுக்கு வேலைவாய்ப்பை அளிப்பவர்களுக்கும் பயன் தரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியில் முதல் முறையாக பதிவு செய்யப்படும் ஊழியர்களுக்கு ஒரு மாத EPF ஊதியம் ரூபாய் 15,000 இரு தவணைகளாக வழங்கப்படும். ரூபாய் 1 லட்சம் வரை சம்பளம் பெறும் ஊழியர்கள் இந்த ஊக்கத்தொகையை பெறலாம். 6 மாத பணிக்கு பின் முதல் தவணை ஊக்கத்தொகையும் ஓராண்டு பணிக்கு பின் இரண்டாவது தவணை ஊக்கத்தொகையும் அளிக்கப்படும். இது அவர்களின் சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும். இத்திட்டம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேலைவாய்ப்பு அளிக்கும் நிறுவனங்களை ஊக்குவிக்கும். ஊழியர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் வரை சம்பளம் வழங்கும் நிறுவனங்களுக்கும் 2 ஆண்டுகளுக்கு மாதம் ஊக்கத்தொகையாக ரூபாய் 3000 மத்திய அரசு வழங்கும். உற்பத்தி துறை நிறுவனங்களுக்கு இந்த ஊக்கத்தொகை 4 ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகத்துடன் பதிவு செய்யப்பட்ட 50 ஊழியர்களுக்கும் குறைவாக உள்ள நிறுவனங்கள் 2 ஊழியர்களை கூடுதலாக நியமிக்க வேண்டும். 50 ஊழியர்களுக்கு மேல் பணிபுரியும் நிறுவனங்கள் 5 ஊழியர்களை கூடுதலாக நியமிக்க வேண்டும். கூடுதல் ஊழியர்களுக்கு ரூபாய் 10,000 வரை சம்பளம் வழங்கினால் அந்த நிறுவனங்களுக்கு ரூபாய் 1000 வரை ஊக்கத்தொகை கிடைக்கும். ரூபாய் 20,000 வரை சம்பளம் வழங்கினால் ரூபாய் 2000 கிடைக்கும். ரூபாய் 20,000க்கு மேல் ரூபாய் 1 லட்சம் வரை சம்பளம் வழங்கினால் ரூபாய் 3000 கிடைக்கும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.